வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி டுடே நம்ம வீட்டில் வந்து கோவக்காய் பொரியல் பண்ணலான்னு சொல்லி காயை நல்லா பொடியாக நறுக்கிறேன். ஒரு சிலவங்க வந்து நீட் நீட் நீல வாக்கில் போடுவாங்க. எங்கள் வீட்டில் நீல வாக்கில் போட்டால் சாப்பிட மாட்டாங்க. இந்த பொடியாக நறுக்கி இந்த மாதிரி செய்யும் போது நல்லா சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணி வாணலை வச்சு வாணல் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். என்னுடைய ஸ்டைலில் நான் கோவக்காய் பொரியல் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஓகேவா? ஃபஸ்ட்டு கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். கொஞ்சம் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டால் போதும். ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம ஒரு வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சுருக்கோம், அது நல்லா போட்டுடலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சால்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா போட்டு இப்போ வதக்கி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ஓரளவுக்கு வந்தவுடனே ஒரு அரை தக்காளியை நல்லா நறுக்கி அது கூடவே சேர்த்துக்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, கோவக்காய் அந்த மாதிரி பொடியாக நறுக்குனா தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா ஏமாற்றிடுவாங்க எங்கள் வீட்டில், சரிங்களா? அதனால் நான் வந்து எனக்கு தகுந்த மாதிரி நான் பொடியாக வந்து நறுக்கியிருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம நறுக்கியிருக்க அந்த கோவக்காவை அது கூட சேர்த்துக்கலாம். கோவக்கெல்லாம் வாங்கிட்டு வந்த உடனே செய்யணுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் வந்து மிளகாய்த்தூள் சேர்க்கல, குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கல, சிக்கன் பொடி தான் சேர்த்துருக்கேன். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ காய் வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து ஒரு மூடி போட்டு நல்லா மூடி எடுத்துடலாம்.
சூப்பராக வெந்துட்டுருக்கு பாருங்கள்.
அந்த உள்ளே இருக்க அந்த அனலில் நல்லா வெந்து வந்துடும்.
இது நல்லா தொக்கு மாதிரி அந்த பதத்துக்கு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போது
நல்லா ஒரு கலர் கலரிட்டு திருப்பி மூடி வச்சிடலாம்.
சூப்பராக கோவக்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா சாதம் வடிச்சிட்டேன், மிளகு ரசம், சரிங்களா? ரெண்டாவது வந்து கோவக்காய் பொரியல். இவ்வளோ தான் நம்ம வீட்டில் சிம்பிளான சமையல். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? ஓகே சொந்தங்களே.